தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு இந்த மண்டலத்தின் தலைவராக பகுதி செயலாளரும் இருக்கின்ற நிலையில் இந்த வட்டத்தின் தேவைகளை அவர் எப்படியெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நான் தூரத்திலிருந்து பார்க்கிற அண்ணனாக பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறேன். உண்மையில் ஒரு தங்கை ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து எந்த அளவுக்கு செயல்படுவார் என்பதை அண்ணனாக இருந்து கவனிக்கிற நான் நிச்சயம் இந்த தங்கை எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் எல்லோரும் பாராட்டும் தங்கையாக வலம் வருவார் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, அவர் இந்த வட்டத்தில் செய்து கொண்டிருக்கிற பணிகளும் இன்றைக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இனி நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் என்னோடு இப்போது வந்து கொண்டிருந்த போது சொன்னார், அந்த வட்டத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் கூப்பிட்ட உடனே போய் நின்று செஞ்சு கொடுத்துட்டு ரொம்ப விவரமா அதிகாரிகளோட பேசி அந்த செயல்களை எல்லாம் மிக சிறப்பாக செய்து தருவதில் இன்றைக்கு மன்ற உறுப்பினரான சமீனா செல்வம் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று அரவிந்த் ரமேஷ் அவர்களும் கூட சொன்னார். இப்படி சட்டமன்ற உறுப்பினர் பாராட்டும் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக, வார்டு குழு தலைவர் பாராட்டும் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக, வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே பாராட்டும் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக, ஒட்டுமொத்த மக்களும் இன்றைக்கு நம்முடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து ஊழியம் புரிகிற சேவகராய் பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்ற மகிழ்ச்சியுறும் அளவுக்கு செயலாற்றி கொண்டிருக்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினராக மரியாதைக்குரிய சகோதரி சமீனா செல்வம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான விஷயம். அவருக்கு பெரும் பெருமதிப்புக்குரிய இந்த வட்டத்தின் செயலாளர்கள் அன்பிற்கினிய சுரேஷ் அவர்களாக இருந்தாலும் ரஞ்சித் குமார் அவர்களாக இருந்தாலும், எப்படி செல்வம் அவர்கள் இந்த பகுதியில் உயிரோடு உலவிய போது அவருக்கு உறுதுணையாக இருந்து இயக்க பணிகளுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றினார்களோ அதே அளவுக்கு தங்கை சமீனா செல்வம் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் இன்றைக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான விஷயம். இந்த கூட்டத்தை அவர் அறிவித்தவுடன் நண்பர்கள் சுரேஷும் ரஞ்சித் குமாரும் என்னை சந்தித்து, நாங்கள் சகோதரி சமீனா செல்வம் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு எல்லா வகையிலும் உடனிருந்து உழைத்து அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமான நிகழ்ச்சியாக நடத்தி காட்டுவோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் செய்தும் காட்டி.